வணக்கம் நண்பர்களே, இந்த ப்ளூ கலரில் பூ இருக்கு இல்லையா, இதனுடைய பேர் தான் வந்து விஷ்ணு கரந்திங்க. விஷ்ணு கரந்தில ரெண்டு வகை உண்டு. ஒன்று இந்த ப்ளூ கலரில் பூக்கக்கூடியது, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கலரில் பூக்கக்கூடியதுங்க. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இயல்பாக வந்து ஒரே மருத்துவ குணங்கள் கொண்டது தான். அதுலேயும் இந்த வெள்ளை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலு, அது மாந்திரீகத்துக்கு பயன்படுத்தக்கூடியது ஒன்றுங்க. இது வந்து சித்த மருத்துவத்தில் நம் முன்னோர்களும் சித்தர்களும் இது எதற்கு பயன்படுத்தப்பட்டார்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பெண்களுக்கு அதிகப்படியான உதரப்போக்கு போயிட்டுருக்கு, தீராத வயிற்று வலியோட உதரப்போக்கு போயிட்டே இருக்குங்க, நிற்கவே இல்லை, ஒரு வாரம் ஆகியும் நிற்கலை, 10 நாள் ஆகியும் நிற்கலை, ரத்தம் வந்து ரொம்ப பிளட்டு வந்து அதிகம் வெளியேறுது அப்படின்னும் பொழுது இதனுடைய சமூலம், அதாவது வேரோடு எடுத்துக்கலாம். வேரோடு எடுத்துட்டு இது என்ன பண்ணுறீங்க, பால் விட்டு மைய அரைச்சி ஒரு எலுமிச்சம் பழம் சைஸுக்கு பாலில் கலந்து, இல்லைன்னா தயிரில் கலந்து, சரிங்களா, பாலோ அல்லது தயிரோ கலந்து சாப்பிடும் பொழுது சாப்பிட்ட ஒரு முதல் நாளே வந்து கண்ட்ரோலில் வந்துடும். 3 நாள், சரிங்களா, ஒரு நாளைக்கு 2 வேளை சாப்பிட்டா போதும், 3 நாள் சாப்பிட்டா போதும், தீராத அந்த உதிரப்போக்கு, தீராத வயிற்று வலி, சரிங்களா, கண்டினியூவாக போகக்கூடிய அந்த உதிரப்போக்கு பெண்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடியது உடனடியாக நிற்கும். அந்த அளவுக்கு மருத்துவ ஆற்றல் படைத்தது இந்த விஷ்ணு கரந்தி. இது ஏன் விஷ்ணு கரந்தி அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, விஷ்ணு பகவான் எந்த நிறத்தில் இருப்பாரோ அந்த நிறத்தில் இந்த பூ வந்து இருக்குங்க. அதனால தான் இதனுடைய பெயர் விஷ்ணு கரந்தி. இதில் 2 ரகம் உண்டு. ஒன்று அந்த வெள்ளை பூ கொண்டது, இன்னொன்று இந்த ப்ளூ கலரில். அந்த வெள்ளை பூ கொண்டது எங்கேயாவது ஒரு இடத்துல தான் கிடைக்கும். அது நம்ம என்ன சொல்ல, மாந்திரீகத்தில் வைத்தியர்கள் என்ன பண்ணுவாங்க அந்த அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, வசியத்துக்காக பயன்படுத்தக்கூடியதுங்க. பொருள் வசியம், தன வசியம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெண் விஷயம், ஆண் பெண் விஷயம், இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து அந்த வெள்ளை விஷ்ணு கரந்தியை பயன்படுத்தப்பட்டது. இந்த விஷ்ணு கரந்தியுமே பயன்படுத்துகிறாங்க இந்த காலகட்டங்கள்லையும் சரி, அந்த காலகட்டங்கள்லையும் பயன்படுத்துவாங்க. ஆனால் இதில் மருத்துவ குணம் இருக்குது. மருத்துவ குணங்கள் பற்றி தெரிஞ்சுக்கோங்க, அது நம்மளுக்கு தேவையில்லாதது. நம்மளுடைய நோக்கம் மூலிகைகளை பற்றி ஆராய்ச்சி பண்ணி அதில் என்ன மருத்துவ குணம் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு மக்களுக்கும் தெரியப்படுத்துறது தான். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற பல மூலிகைகளை பற்றி நான் உங்களுக்கு சொல்லி தருவேன். அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பெல் ஐக்கனை அழுத்திட்டு ஆல்னு கொடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். See you next video. இந்த விஷ்ணு கரந்தி மூலிகையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. உங்கள் வீட்லேயும் பெண்கள் தீராத வயிற்று வலியால் அதிகப்படியான உதிரி போக்கில் இருந்தாங்கன்னா நீங்கள் இந்த மூலிகை மருந்தை நான் சொன்ன மெத்தடில் கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக எந்த ஒரு பக்க விளைவுகளும் பின்விளைவுகளும் இல்லாமல் குணம் அடைய முடியும். Thank you for வாட்சிங். See you next video. Tata.